அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று திங்க வியாழக்கிழமை நம்முடைய திருக்குறளோடு கதை. இந்த கதையில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி அந்த பீரோ கட்டில் அப்படின்னு மர சாமான்கள் செய்யற ஒரு மரப்பட்டறையில மரங்கள் வெட்டி அடுக்கப்பட்டிருக்கு. அங்க அடுக்கப்பட்ட மேல் அந்த அடுக்கப்பட்ட மரத்துக்கு மேல ஒரு கூர்மையான ரம்பம் ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. ஒரு நாள் வந்து யதார்த்தமா ஒரு பாம்பு ஒண்ணு அந்த மரப்பட்டறை வழியா செல்லுது. அப்ப அந்த ரம்பம் வந்து அந்த மரக்கட்டையில இருக்குல்ல, அந்த மரக்கட்டை மேல பாம்பு ஏறும்போது அந்த ரம்பம் வந்து பாம்பை வந்து கீறிடுது. உடனே பாம்புக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இதை கொத்துது, ரம்பத்தை கொத்துதான், ஒண்ணுமே ஆகல. திரும்ப திரும்ப கொத்துது, ஒண்ணுமே ஆகல. ரம் வந்து பாம்புக்கு ரொம்ப கோவமா போயிடுச்சு. பாம்பு கொத்துனாலும் அவன் சாவலைன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படியே சுத்திக்கிட்டு முறுக்கும்ல. அதே மாதிரியே பாம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த ரம்பத்தை சுத்திட்டு முறுக்குனுச்சு. ரம்பம் உயிரற்றது. ரம்பத்தை போய் சுத்தி முறுக்குனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாம்பு துண்டு துண்டா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதோட கோவமே அதை அழுத்திடுச்சு. அது கோவப்படாம இருந்துச்சுன்னா கூட அது கொஞ்ச நாள் இருந்திருக்கும். இதே மாதிரி வீண் கோவம், நம்ம நம்மளே காத்துக்காம கோவப்படுறது அப்படின்னா இந்த பாம்புக்கு நடந்த கதி தான் நமக்கு நடக்கும் அப்படின்றத திருவள்ளுவரும் ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. அதாவது தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாய்க்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு. அதாவது நம்மளை நாமளே காத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சினமே நம்மளை கொன்று, அதாவது கோவமே நம்மளை கொன்றும் அப்படின்றாரு. ஆனா இந்த பாம்பு வாழ்க்கையில அதான் நடந்துச்சு. உங்க வாழ்க்கையில நாளை பின்ன அது நடக்கக்கூடாது. அதனால யாரும் கோபம் கொள்ளாதீர்கள் என்று கூறி உங்களது விடைபெறுவது நான் உங்கள் வீராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.